அன்பே சிவம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேட ராசி பகை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இடப்பு ராசிக்கு பணவரவு, மூணாவது பார்த்தீங்கன்னா வெற்றி மிதுனத்துக்கு, கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நன்மை, சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபம், கன்னி ராசிக்கு ஆதாயம், துலாம் ராசிக்கு வந்து சுகம். அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு வந்து சிந்தனை, தனுசு ராசிக்கு தாமதம், மகர ராசிக்கு நலம், கும்ப ராசிக்கு உயர்வு, மீன ராசிக்கு முயற்சி. இன்றைக்கி இந்த லெவல் விஷயங்கள் தான். இன்றைக்கி 20ஆம் தேதி 6ஆம் மாதம் 25 வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி சிவனை வழிபட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ராசி பலன்கள் கேட்டீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த சுப நேரம் 5:54 தொடக்கம் 7:24. இன்றைக்கி ராகு காலம் 10:24லேருந்து 11:54 வச்சு, யமகண்டம் 2:54லேருந்து 4:24 வச்சும், குளிகை 7:24லேருந்து 8:54 வச்சு, சந்திராஷ்டமம் சும்மம் பூரம் இரவு 9:40லேருந்து பின் ஒத்தத்து வச்சு இருக்குது. அவ்வளோதான் கைஸ், வீடியோ லெந்தாக போயிடும் இல்லாட்டி. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்பே சிவம். தொடர்ந்து என் சேனலை ஃபாலோ பண்ணீங்கன்னா ராசி பலன்களை தெரிஞ்சுக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் பார்த்து பயனடைவாங்க. மறக்காமல் எஸ்கேபிஆர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி.